ஹாய் அம்மா அப்பா, என்ன பண்றீங்க?
ஹாய் செல்லம்ஸ், நம்ம வந்து இப்போ ஒரு லோனுக்காக ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்தோம். அந்த லோன் வந்து இன்னைக்கு தான் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, MODT முடிஞ்சு செக் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப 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 நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நாள் இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ அதுக்காக தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டுருக்குறோம். காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, கிளம்பலாம், போயிட்டு வரலாம்.
போகலாம், போயிட்டு வரலாம்.
நான் என்னோட தங்கமயில போக போறேன். அவங்க ரெண்டு பேரும் சோடியா கிளம்பிட்டாங்க.
போட்டேன்.
காய்ஸ், சைன் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இப்போதான் முடிச்சுட்டு உள்ள அண்ணா போயிருக்காங்க, கொடுத்துட்டு வரலாம்.
இதில் கொடுமை என்னென்னா, நேற்றே நாங்கள் வந்தோம். வந்து அதில் ஏதோ ஒரு டிராஃப்டில் ஏதோ சின்ன ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு.
மிஸ்டேக் ஆகி
அதனால் உடனே சொல்லிட்டாங்க, வேறு டோக்கன் போடுங்க, வேறு பேச்சே கிடையாது, வேறு டோக்கன் போடுங்க. அதுக்கு
சின்னதாக நேம் மிஸ்டேக்கு, அதாவது அவங்களோட ஃபைனான்ஸ் நேம் மாறி இருக்கு, அதில்
அதாவது இப்போ அந்த ஃபினான்ஸ் வந்து வேறு பேரில் மாறி இருக்குது.
மாறி இருக்கு, மென்ஷன் பண்ணல.
அதை வந்து டோக்கனில் மென்ஷன் பண்ணல, டிராஃப்டில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நேற்றுக்கு வந்து திரும்ப போயிட்டோம்.
திரும்பி போயிட்டோம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் மேலேயே இங்கே வெயிட் பண்ணோம்.
வெயிட் பண்ணோம்.
ஒன்றும் வேலைக்காகல. வீட்டுக்கு போங்க, நாளைக்கு வாங்க.
காலையிலே நாக்கு தள்ளுது, தண்ணி குடிச்சிரு. வெயில், பயங்கர வெயில்.
இதுக்கப்புறம் லோன் கட்டணும், நல்லா தெம்பா தண்ணி குடிச்சுக்கணும்.
அது பிரச்சனையே இல்லை. உழைக்க போகிறோம். நம்மளோட உழைப்பு மேலே நம்பிக்கை, நம்மளோட தரமான பொருட்கள் மேலே உள்ள நம்பிக்கை, அதை வந்து ஈஸியாக கட்டிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த மொத்த அமௌண்ட்டையும் என்னால் மொத்தமாக பெரட்டி இப்போ கட்ட முடியாது இல்லையா? இதுக்கு தான் நம்ம ஒரு ஃபினான்ஸையோ பேங்க்கையோ நம்ம லோனுக்காக நாடி இருக்கோம். சரியா? பேங்க்கில் இப்போதைக்கு நம்மளுக்கு கிடைக்கல, ஃபினான்ஸில் தான் கிடச்சிருக்கு. ஃப்யூச்சரில்
கையில் தான் வச்சுருக்கேன்.
இதை வந்து அதோ இருங்க, ப்ரூஃப் கேட்குறாங்க.
ப்ரூஃப் வச்சுட்டு ரெடியாக வெயிட் பண்ணுமா, கூப்பிடுவாங்க.
நான் போயிட்டு வரேன், போயிட்டு வந்து பேசுகிறேன்.
ஏய், இந்த மெட்டீரியல் நல்லா இருக்கு. இதே மாதிரி தான் இருக்கு.
போகிறேன். சக்ஸஸ்.
என்ன சோகம் தெரியுது துளியோண்டு?
அதாவது கடன் வாங்கி சொத்து வாங்குறோம். சொத்து வாங்குறது சந்தோஷம்தான், கடனை திருப்பி அடைக்கணுமே, நீ சொன்னது தான்.
அதேதான்.
வாங்கி கொடுத்துருவீங்களா? நம்ம கடை இங்கே இருக்கு தெரியுமா? இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நான் வந்து வாங்கிட்டு போயிடுவேன். தம்பி வர.
முடிச்சிட்டிங்களா மம்மி?
முடிச்சாச்சுடா அப்பா.
ஓகே.
இறைவனுக்கு நன்றிகள், பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள், நம்மாழ்வார் இயற்கை சந்தை வாடிக்கையாளர்கள் நன்றிகள், முக்கியமாக கோபி தம்பிக்கு நன்றிகள். கோபி
அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும், மாம்சுக்கு தான்.
தம்பி இல்லாட்டி வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த லோன் நடந்திருக்காது. மகிழ்ச்சி தம்பி.
ஓகே, நீங்கள் சேஃபாக போயிட்டு வாங்க.
அது ஓகே.
இப்போ அப்புறம் பேசலாம். அம்மா அப்பாவும் ஒரு அர்ஜென்ட்டாக வேற ஒரு வேலைக்கு கிளம்புறாங்க. நான் தங்கமயில எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறேன்.
போங்க போ.
2 hours later.
தண்ணி குடிச்சிட்டிங்களா?
போயிட்டு வர்றதுக்குள்ள நாக்க தள்ளி போச்சுமா, செம்ம வெயில்மாங்க.
ம்.
முடிச்சுட்டு செக்கை வாங்கிட்டு போய் பேங்க்கில் போட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு மாங்காய் தொக்கு, நேத்திக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் கட் மேங்காய் ரெடி பண்ணோமா, நீங்கள் மாங்காய் தொக்கையும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே இப்போ தான் வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பூஜா. என்ன சொல்கிறது, இதுனா கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் கிடையாது. இதுக்கு எப்படின்னா, போன வருஷம் மே மாதம் நம்ம லோன் எடுத்து இடம் முடித்தோமா,
ஆமாம், மே 13.
மே 13 தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். குன்றத்தூரில் ஒரு 1004 சதுரடி, 1004, வெறும் 1004 சரிங்களா, 1400 இல்லை, நிறைய பேர் கேட்குறீங்க அதுக்காக சொல்கிறேன். 1004 சதுரடியை வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு கடன் வாங்கி. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை விற்று கொஞ்சம் கொஞ்சம் வட்டிக்கு வாங்கி அப்படியே கொஞ்சம் ஒரு பேஸ் போட்டு ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பணம் இல்லாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு வேலை. திரும்பவும் நம்மளுக்கு செம்பரம்பாக்கம்ல ஒரு வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா, அந்த வீட்டோட பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு ஃபினான்ஸில் அடகு வச்சு இப்போ வளர்ந்துருக்க வரைக்கும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா அது பாருங்க ஆமாங்குது. அதுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நின்று போச்சு மறுபடியும். அப்புறம் வந்து என்ன பண்ணுறேன்னு ஒரே குழப்பம். நிறைய ஃபினான்ஸில் பேங்க்கில் போயிட்டு கேட்டு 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 அலுத்து போச்சு, சலிச்சு போச்சு. அதுக்கப்புறமா இதுக்கு இடையில நம்மளோட பிஸ்னஸையும் நம்ம டெவலப் பண்ணிட்டோம். அந்த 1 இயர்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸையும் நல்லா டெவலப் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிசயம் நிகழ்ந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் நம்ம கோபி தம்பி என்ன பண்ணார், நான் ஏன் மம்மி மறுபடியும் அந்த இது அந்த ஃபினான்ஸே நம்ம கேட்டு பார்த்தா என்ன, அங்கே இது எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நம்ம கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர்கிட்ட தான் கொடுத்து, அவர் ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனாலும் நானும் என்ன சொல்கிறது, எனக்கு கால் வர்றதை வச்சு தெரிஞ்சவங்க சொல்கிறத வச்சு இப்படியே நான் மூவ் பண்ணிட்டு இருந்தேன் ஒவ்வொன்றா. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒவ்வொன்றும் நான் சொல்லும்போது, மம்மி என்கிட்ட கொடுங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல, நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கப்புறம் தான் கொடுத்தேன்.
ஃபர்ஸ்ட் தம்பிங்கிறீங்க, அப்புறம் மம்மிங்கிறீங்க, இந்த கன்ஃபியூஷன் வந்து எங்களை
அதாவது என் தம்பி வந்து என்னை மம்மின்னு தான் கூப்பிடுவாரு. அவர் வந்து மம்மி, அவங்க அம்மா மாதிரி நான் இருக்கிறேன்னா.
ஆமா, பாசமா மம்மி மம்மி.
கோபி தம்பியோட அந்த குணம், என்னோட கோவம், எனக்கும் கடகராசி, தம்பிக்கும் கடகராசி. அதனால அவங்க அம்மா மாதிரியே நான் இருக்கிறேன். அதனால என்ன ஸ்டார்டிங்லேருந்து நம்ம நாங்கள் பேசி பழகி குடும்பமாக ஆனது ஒரு 6 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6 வருஷமா என்ன மம்மின்னு தான் கூப்பிடுவாரு. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். என்ன புரிஞ்சுக்கிறதுக்காக பூஜா வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்க சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். என்ன சொல்கிறது, அவர் சாய்பாபா கோயிலில் இருக்கும்போது தான் அந்த மெசேஜ் அவருக்கு வந்ததாக சொன்னார். சொல்லிட்டு நான் இது முடிஞ்சிரும், நீங்கள் நம்புங்கன்னு சொல்லிட்டு தான் பேப்பர்ஸ் மறுபடியும் கொடுத்தோம். கொடுத்து எனக்கு மறுபடியும் வந்து என்னோட டெவலப்மெண்ட்டு பிஸ்னஸ்ஸு, ஏன்னா அவங்க தானே கொடுத்துருக்காங்க அந்த இடம் வாங்குறதுக்கான லோனு, அவங்களே எனக்கு இப்போ டாப் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோலாம் அலைஞ்சி திரிஞ்சு நம்ம என்ன முடியுமா அப்படின்ற கண்டிஷன்லாம் போயிட்டு ரொம்ப மன வெறுத்து போச்சு. இந்த வீட்டை நம்ம ஒரு வருஷமாக கட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்ற கையில் 10 ரூபா இல்லாமல் நம்ம எப்படி கட்ட முடியும்? எல்லாமே வாங்குறது எல்லாமே கடன். ஆனால் இதில் வந்து கடவுள் வந்து எங்களுக்கு உழைப்பை கொடுத்தாரு. நம்மளோட இயற்கை சந்தை வாடிக்கையாளர்களை மேலும் மேலும் இன்னும் அதிகப்படுத்தினாரு. அது மூலயமா நம்மளோட பிஸ்னஸ் நல்ல நல்ல அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சுதான் அந்த கடனை திருப்பி கட்டக்கூடிய நம்மளுக்கு வாய்ப்பையும் கடவுள் கொடுத்துருக்காரு. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இது எல்லாம் முடிஞ்சுதான் ரொம்ப வேதனைக்கு அப்புறம், அதாவது இதுக்குமே கிட்டத்தட்ட வந்து நாங்கள் போன மாதம் ஒரு 20ஆம் தேதி கொடுத்துருப்போம் இல்லைம்மா, 20 15 தேதி கொடுத்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துரும்னு சொன்னாங்க. அதாவது ஏப்ரல் மந்த் எண்டுக்குள்ளே வந்துரும்னு சொன்னது இன்னைக்கு என்ன, மே 15 இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்குது.
மே 15.
முந்தா நேத்திக்கு மட்டும் இந்த எம்ஓடிடி முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். இடம் வாங்கின அன்னைக்கே மறுபடியும் அதை டாப் அப் பண்ணுற லோன் வாங்கியிருக்கிறதா மறுபடியும் பண்ணியிருக்கலாம். ஆனால் நேற்றுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் மிஸ் ஆயிட்டு இன்னைக்கு தான் அது முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு போட்டாச்சு. எனக்கு வந்து இனிமேல் வந்து வீட்டு வேலை கட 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 கடன் நம்ம முடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த வீட்டை கட்டி முடிக்க முடிக்க அவங்க வந்து மறுபடியும் கொடுத்துருவாங்க அந்த லோன் அமௌண்ட்டை. அதனால நம்மளுக்கு ஒரு சிரமமும் இல்லை. கொஞ்சம் நம்ம உழைப்பை போடணும், லோனை திரும்ப அடைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும்.
ஏன்னா இவங்களே இப்ப டாப் அப் பண்ணவங்களே மொத்தமா எங்க கிட்ட தரல, கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த கொஞ்சத்தை நாங்க செலவு பண்ணிட்டு திருப்பி போட்டோஸ் எடுத்து அப்டேட் பண்ணி இவங்க சைட் விசிட் பண்ணுவாங்க, ஃபைனலா கொடுத்துருவாங்க.
ஆமாம், அப்புறம் ஃபைனலாக கொடுத்துருவாங்க நமக்கு.
அப்புறம் முழுசா வீடு கட்டிட்டு கிரகப்பிரவேசத்துல தான் நம்ம வந்து சந்திப்போம்.
உங்களோட என்ன சொல்ற, உங்களோட நல்ல எண்ணம் தான் நாங்கள் சொந்த வீட்டுக்கு போனோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்மளோட அந்த பழைய வீடு இருக்கு இல்லையா, அந்த ஹோம் டூர்ல பாருங்க, நிறைய பேர் நீங்க சொந்த வீட்டுக்கு போவீங்கன்னு சொல்லிங்க. அந்த பிஸ்னஸ் அந்த பிளஸ்ஸிங்ஸ்லாம் தான் இப்போ நம்ம வந்து நம்ம சொந்த வீட்டுக்கு போக போறோம்.
அந்த ஹோம் டூர் போடும்போது கூட நாங்க குன்றத்தூர்ல இடம் வாங்குவோம், வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 0.1% கூட
எங்களுக்கு 1% கூட இல்லை, கிடையாது. வர்ஷா சொல்லுது ஒரு நாள், அம்மா நம்ம வந்து சீக்கிரமா இடம் வாங்கிடுவோம், இடம் வாங்கி நம்ம வீடு கட்டலாமா அப்படின்னு சொல்லும்போது நான் சிரிச்சேன். வர்ஷா, விற்கிற விலைக்கு இடம் வாங்குறதுன்னா உனக்கு வந்து சாதாரணப்பட்ட விஷயம்னு நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் நம்மளால முடியாது வர்ஷா. நான் சொல்லியிருக்கேன். இந்த பதில் எப்போ சொன்னேன்னா 2024 ஒரு ஜனவரி மாதம் சொல்லியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே நான் விளாக்ல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த வீடு கட்டுற விளாக்ல. இப்போ நினைக்கிறேன் நான் ஒவ்வொரு டைமும் பில்டிங் ஆன போகும்போதெல்லாம் இது நம்ம பில்டிங் தானா, நம்ம தான் கட்டுறோமா, இந்த டவுட் எனக்கு வந்துகிட்டே இருக்குன்னா பார்த்துக்கோங்க எனக்கு எந்த அளவுக்கு வந்து நாக்கு தள்ளி போயிருக்கும். ஒவ்வொருத்துக்கும் நான் அலையும் போது சொல்லுவார், அப்பா சொல்லுவார், இதுக்கு தான் நான் சொன்னேன் இந்த லோன் எல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லுவேன்.
நேத்துக்கு ரெஜிஸ்டர்,
நேத்தி கூட சொன்னாரு.
ஏன்னா அவங்களோட இதெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் படிச்சுட்டு பாத்தியா எவ்வளோ வட்டி கட்டுறோம் பாரு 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 சொன்னா தேவையா?
நேத்திக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்டா, தேவைன்னா நம்ம வாங்கவே தேவையில்லைன்னு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் இன்னைக்கு வாங்காம விட்டேன்னா நான் என்னைக்குமே வாங்க முடியாதுப்பா.
ஏன்னா அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படிதான் இருந்துச்சு.
அப்புறம் வந்து அதுவும் இல்லாமல் நேத்திக்கு நடக்கல.
ஓப்பனா சொல்ல போனோம்னா
நான் அவ்வளோ ஆசையாக நேத்திக்கு வீடியோவில் சொல்லிட்டு போனேன்னா அந்த விஷயம் நடக்கவே இல்லை நேத்திக்கு. அப்போ எனக்கு இன்னுமே டென்ஷன் ஆச்சு, என்னடா இது சின்ன சின்ன இதெல்லாம் பார்க்காம இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு ஒரு நாள் வீணாயிட்டாங்க, வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் அது முடிஞ்சுது. அதனால சொல்கிறேன், ஒரு விஷயத்தை அதை நம்மள கனவை வந்து பெருசாக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாமே கைகூடி வரும். இது அதிசயம்தான் உண்மையா. யார் எப்படி என்ன நினைக்கிறாங்களோ தெரியாது. உண்மையாவே எங்களோட தகுதிக்கு மீறின செயல் தான் இது. அது வந்து நடத்தி கொடுக்கறது எப்படிதான் இந்த பிரபஞ்சம் வந்து நடத்தி கொடுக்குதுன்னு தெரியல. ஆனால் நான் ஒரு கற்றுக்கிட்ட ஒரு பாடம், எண்ணத்தை உயர்வாக வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். நான் இந்த வீட்டை கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த கற்பனை கொஞ்சம் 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 கொஞ்சமாக இப்போ வந்து நினைவா வரதை பார்த்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அதனால நம்ம எதையும் ஒரு ஆசைப்பட்டா நடக்கும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். வர்ஷா சொல்லும்போது நான் சிரிச்சேன் தான். ஆனால் அந்த அண்ணன் எனக்குள்ள தூண்டி கொடுத்தது மாவு மிஷின் அண்ணன். அதுக்கப்புறமா நம்மளால முடியும், செய்யலாம், பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா தோணி தான் இப்போ இவ்வளோ கஷ்டங்களுக்கு பிறகு இந்த லோன் அமௌண்ட்டு சேங்ஷன் ஆகிருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இனிமேல் வந்து இந்த 3 மாதத்துக்குள்ளார நம்ம வீட்டை முடிச்சுட்டு இந்த ஹவுஸ் ஓனர்கிட்டையும் நம்ம டைம் கேட்டுட்டோம். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அதுக்குள்ளார நம்ம வீட்டை முடிச்சுட்டு நல்லபடியாக போகணும். யாரெல்லாம் சொந்த வீட்டு கனவுல நீங்களும் இருக்கீங்கன்னா அந்த கனவை வந்து பலப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களோட எண்ணத்தை வந்து அதை நோக்கி செயல்படுத்துங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கும் அந்த கனவு நினைவாகும். என்னடா வேலை இல்லையே, என்னடா காசு இல்லையே, பணம் இல்லையே, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. நீங்கள் ஒரு ஆசையை ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உங்களோட எண்ணம் மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அதுக்கு கொஞ்சம் என் டைம் கொடுத்து யோசிக்கணும். நான் நிஜமாக சொல்கிறேன், அதுதான் உங்களுக்கு. நீங்களும் உங்களோட கனவை நினைவாக்க முயற்சி பண்ணுங்க, போராடுங்க. கண்டிப்பாக கடைசியாக உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும், எங்களுக்கு கிடைச்ச மாதிரி. இதை நான் இன்னும் எப்போ சொல்லணும்னா, கிரகப்பிரவேசம் எல்லாம் முடிச்சு நம்ம அங்கே போயிட்டு தான் நான் இதெல்லாம் சொல்லணும். இருந்தாலும் நம்ம மேலே உள்ள நம்பிக்கை, நம்ம என்ன சொல்கிறது, இயற்கை சக்தி, பிரபஞ்சம், இது மேலே உள்ள நம்பிக்கையில் நான் சொல்கிறேன், நிச்சயம் அது நடக்கும். கிரகப்பிரவேசத்துக்கு உங்கள் எல்லாரையும் கூப்பிடுவோம். நிச்சயம் நீங்கள் வாங்க. வாழ்க வளத்துடன்.
Spread positivity. Love you all. Tata, bye.
பாய்ப்பா.